வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதைக்குள்ள போகலாம். மனுஷன் எப்படி வானத்தையே தன் கைக்குள்ள கொண்டு வந்தான், அந்த உண்மை கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா நம்ம மனசுக்குள்ள டக்குன்னு ஒரு பேர் வரும் இல்லையா? ஆனா அந்த பதில் அது ஒரு பெரிய புத்தகத்தோட கடைசி பக்கம் மட்டும்தான்.
ஆமா, இந்த கதை வெறும் ஒரு சைக்கிள் கடையில இருந்த ரெண்டு அண்ணன் தம்பியோடது மட்டும் இல்ல. இது பல நூறு வருஷமா தொடர்ந்த ஒரு தேடல், ஒருத்தருக்கு பிறகு ஒருத்தர்னு ஒரு தொடர் ஓட்டம் மாதிரி. இன்னைக்கு நம்மள வானத்துல பறக்க வச்ச அந்த மேதைகளோட பயணத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பறக்கணும், இது மனுஷனுக்கு ஆயிரக்கணக்கான வருஷமா இருந்த ஒரு கனவு. ஆனா வெறும் கனவா மட்டுமே இருந்த இந்த விஷயத்த 15ஆம் நூற்றாண்டுல லியோனார்டோ டா வின்சிங்கிற ஒருத்தர் முதல் முறையா ஒரு இன்ஜினியரிங் பிரச்சனையா பார்க்க ஆரம்பிச்சாரு. சோ இந்த பறக்கறதுக்கான தேடல் ஆரம்பத்திலே ரெண்டு தனித்தனி பாதையா பிரிஞ்சு போச்சு. ஒன்னு காத்துல பலூன் மாதிரி மிதக்கிறது, இன்னொன்னு ஒரு பறவை மாதிரி இறக்கைய வச்சு பறக்கிறது. இதுல ஒண்ணுதான் முதல்ல ஜெயிச்சது, ஆனா இன்னொன்னு தான் கடைசி இலக்கா இருந்துச்சு. சரி, முதல்ல தரையிலேருந்து மேல போனவங்க இறக்கையெல்லாம் யூஸ் பண்ணல. அவங்க யூஸ் பண்ணது பலூன்களை. இதனால மேல போறதுங்கிற பிரச்சனை தீந்துச்சு. ஆனா எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு ஒரு புது பிரச்சனை வந்துச்சு.
பாருங்க, 1783ல ஆரம்பிச்ச சாதாரண பலூன்ல இருந்து நாம நினைச்ச பக்கம் திருப்பக்கூடிய பெரிய ஏர்ஷிப் வரைக்கும் வந்துட்டாங்க. இது நாம வானத்துல போக முடியும்னு நிரூபிச்சது. ஆனா இது உண்மையான பறத்தல் இல்ல. அதுக்கு வேற ஒரு வழி தேவைப்பட்டது.
சரி, அந்த இன்னொரு வழிக்கு வருவோம். இங்க தான் சர் ஜார்ஜ் கேலிங்கிற ஒருத்தர் உள்ள வராரு. ரைட் சகோதரர்களுக்கு கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு நாம பாக்குற விமானத்துக்கான முழு தியரி பிளானையும் அவரு தான் போட்டாரு.
அதனால தான் அவரை வானூர்தியியலின் தந்தைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, 1799ல ஒரு சின்ன வெள்ளித்தட்டுல அவர் ஒரு டிசைன் வரைஞ்சாரு. அந்த ஒரு சின்ன டிசைன் அதுதான் எல்லாத்தையுமே மாத்துச்சு. அவரு இந்த பிரச்சனைய மூணா பிரிச்சாரு. முதல்ல பறவை மாதிரி இறக்கையை அடிக்க வேணாம், அதை ஃபிக்ஸ் பண்ணாலே போதும்னு சொன்னாரு. ரெண்டாவதா மேல தூக்கறதுக்கு இறக்க, முன்னாடி தள்ளுறதுக்கு இன்ஜின், கண்ட்ரோல் பண்ண வால்னு மூணு தனி சிஸ்டம் இருக்கணும்னு சொன்னாரு. கடைசியா இத வச்சு முதல் கிளைடர்களை செஞ்சு பறக்க விட்டாரு. பழைய ஐடியாக்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஏரோப்ளேனோட அடிப்படை வடிவத்தையே அவர்தான் வரையறுத்தார்.
அவரோட மேதைத்தனம் இங்க தான் வெளிப்படுது. ஒரு விமானம் பறக்கணும்னா இந்த 4 விசைகளும் சரியா பேலன்ஸ் ஆகணும். அதாவது லிஃப்ட், வெயிட், த்ரஸ்ட், டிராக். இத முதன் முதல்ல சரியா கண்டுபிடிச்சு வரையறுத்தது அவர்தான். கேலியோட ப்ளூ பிரிண்ட் கையில கிடைச்சதும் உண்மையான ஒரு பறக்கும் இயந்திரத்தை உருவாக்குறதுக்கான ரேஸே ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரேஸ்ல தைரியமான பைலட்டுகள், அறிவாளிகள், அது மட்டும் இல்லாம ஊரே பார்க்க நடந்த பெரிய தோல்விகளும் இருந்துச்சு.
2000க்கும் மேல சும்மா இல்ல. ஜெர்மன் இன்ஜினியர் ஓட்டோ லினியன்தால், அதாவது கிளைடர் கிங், 1891ல இருந்து 96க்குள்ள செஞ்ச வெற்றிகரமான கிளைடர் பயணங்களோட எண்ணிக்கை இது.
அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஏரோப்ளேனை கண்டுபிடிக்கிறது ஒண்ணுமே இல்ல, அதை கட்டுறது தான் கொஞ்சம் விஷயம். ஆனா பறக்கிறது தான் எல்லாமே. அதாவது இன்ஜின் வச்சு பறக்கிறதுக்கு முன்னாடி இன்ஜின் இல்லாம பறக்க கத்துக்கணும்னு அவர் நம்பினாரு. அவரோட இந்த வேலை தான் காத்தை விட கனமான ஒரு பொருள் பறக்க முடியும்னு நிரூபிச்சது. அதுக்கப்புறம் அந்த எல்லாருக்கும் ஒரு பெரிய உத்வேகமா இருந்துச்சு.
சோ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அறிவு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவிட்டு இருந்துச்சு. லிலியன்தால் மாதிரி ஆளுங்க பிராக்டிக்கலா பறந்து டேட்டா கொடுத்தாங்க. ஆக்டிவ் ஷானூட் மாதிரி ஆளுங்க அது வரைக்கும் கிடைச்ச எல்லா அறிவையும் ஒன்னா சேர்த்து ஒரு புத்தகம் போட்டாரு. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு அது ஒரு பைபிள் மாதிரி ஆச்சு. இன்னொரு பக்கம் சாமுவேல் லாங்லே மாதிரி பெரிய பதவியில இருந்தவங்க நிறைய பணத்தோட பவர்ஃபுல் இன்ஜின் செய்யறதுல கவனம் செலுத்துறாங்க.
ஆனா லாங்லி தன்னோட முழு கவனத்தையும் பவர் மேல, அதாவது இன்ஜின் மேல மட்டும்தான் வச்சாரு. கண்ட்ரோலுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையே அவர் கண்டுக்கல. அதோட விளைவு 1903 கடைசில ஊர் உலகமே பார்க்க அவரோட கிரேட் ஏரோட்ராம் பொட்டோமாக் நதியில போய் விழுந்துச்சு.
இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான வித்தியாசம் இருக்கு. ஒரு பக்கம் கவர்மெண்ட் சப்போர்ட், ஏகப்பட்ட பணம்னு இருந்த லாங்லி, இன்னொரு பக்கம் ஒஹியோல ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்த ரெண்டு அண்ணன் தம்பி. அவங்க அப்ரோச் ரொம்பவே தனித்துவமா, ரொம்ப முறையா இருந்துச்சு. இப்ப நாம ரைட் சகோதரர்கள் கிட்ட வருவோம். அவங்க ஒன்னும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கல. அவங்களுக்கு முன்னாடி வந்த எல்லாரோட வேலையும் படிச்சாங்க. அதுல இருந்த ஒரு விடுபட்ட புதிரோட கடைசி துண்டை கண்டுபிடிச்சாங்க.
அந்த விடுபட்ட புதிர் என்ன தெரியுமா? கண்ட்ரோல். ஆமா, சும்மா உடம்ப அசைச்சு கண்ட்ரோல் பண்றது பத்தாது. விமானத்தோட ஒவ்வொரு அசைவையும் துல்லியமா மெஷின் மூலமா கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
அவங்களோட தீர்வு தான் த்ரீ ஆக்சிஸ் கண்ட்ரோல். அதாவது விமானத்தோட மூக்க மேலையும் கீழையும் திருப்ப, இடது வலது பக்கம் திருப்ப, அப்புறம் அப்படியே ஒரு பக்கமா சாய்க்க, இது மூணுக்கும் அவங்க வழி கண்டுபிடிச்சாங்க. அதுலயும் அந்த விங் வார்பிங்னு சொல்ற இறக்கைகளையே முறுக்கி திருப்புற ஐடியா, அதுதான் அது வரைக்கும் யாருமே சரியா யோசிக்காத ஒரு பிரேக் த்ரூ. அவங்களோட கவனம் பவர் மேல இல்ல, கண்ட்ரோல் மேல தான் இருந்துச்சு. இங்க பாருங்க, லாங்லியோட இன்ஜின் 50 ஹார்ஸ் பவர் சக்தி கொண்டது. ஆனா ரைட் சகோதரர்களோடது வெறும் 12 ஹார்ஸ் பவர் தான். சரியான கண்ட்ரோல் இருந்தா அவ்ளோ பெரிய இன்ஜின் தேவையில்லைன்னு அவங்க நிரூபிச்சாங்க. அவங்க எவ்வளவு முறையா இருந்தாங்கன்னா, இறக்கை வடிவங்களை டெஸ்ட் பண்ண சொந்தமா விண்ட் டனல் கட்டினாங்க, ப்ரொப்பனர்களை டிசைன் செஞ்சாங்க, அப்புறம் தேவைக்கேத்த மாதிரி ஒரு இன்ஜினையும் உருவாக்குனாங்க.
அப்புறம் அந்த நாள் வந்துச்சு, டிசம்பர் 17, 1903. ஆர்வில் ரைட் வெறும் 12 செகண்ட் பறந்தாரு. ஆனா அந்த 12 செகண்ட் தான் உலக வரலாற்றில் முதல் கட்டுப்படுத்தப்பட்ட நீடித்த சக்தி வாய்ந்த விமான பயணம். அன்னைக்கு ஒரு தடவை இல்ல, மொத்தம் 4 தடவை அவங்க பறந்து காட்டினாங்க.
சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், விமானம்ங்கிறது ஒரே நாள்ல ஒருத்தர் செஞ்ச கண்டுபிடிப்பு இல்ல. அது பல வருஷங்களா பல மேதைகள் சேர்ந்து உருவாக்குன ஒரு நீண்ட சங்கிலியோட கடைசி இணைப்பு.
அவங்க பறந்த அந்த 12 செகண்ட், அதுக்கு பின்னாடி பல நூற்றாண்டு கனவுகள், தியரிகள், தியாகங்கள் இருந்துச்சு. அவங்க வெறும் ஒரு ஏரோப்ளேனை கண்டுபிடிக்கல, அவங்க வானத்தையே திறந்து விட்டாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, கேலி ப்ளூ பிரிண்ட் கொடுத்தாரு, லிலியன்தால் அதை பிராக்டிகலா செஞ்சு காட்டினாரு, ரைட் சகோதரர்கள் அதுல கடைசி முக்கியமான பகுதியான கட்டுப்பாட்டை சேர்த்தாங்க.
இது ஒரு விஷயத்தை நமக்கு ரொம்ப தெளிவா ஞாபகப்படுத்துது. நாம இன்னைக்கு பார்க்குற ஒவ்வொரு பெரிய கண்டுபிடிப்புக்கு பின்னாடியும் நம்ம மறந்து போன பல முன்னோடிகளோட உழைப்பு இருக்கு. அவங்க தோள் மேல நின்னு தான் நாம அடுத்த அடியை வைக்கிறோம். இந்த விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.